சொல்லிடலாம்.
ம் ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிச்சிடலாமா?
ம்.
நம்முடைய கிராமத்தில், ஆக்கூரும் கிராமத்தில் பனை விதைகள் பற்றிய விழிப்புணர்வை நம்முடைய பசுமைப்படை முன்னெடுத்திருக்கு. அதனுடைய நண்பர்கள்லாம் நம்ம இணைஞ்சிருக்கோம். பனை விதை எந்த அளவுக்கு முக்கியத்துவன்றது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். பெரியவங்களாம் கேட்டால் பனை விதையிலேருந்து நமக்கு வந்து கல் கிடைக்கும், அந்த கல் வந்து உடம்புக்கு நல்லது, நோய் இல்லாததாக இருக்கும். இன்றைக்கி இன்றைக்கி இருக்கக்கூடிய மது போதைகள் வந்து நமக்கு மிகப்பெரிய பின்னடைவும் நோயையும் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த பனை கல் என்பது உடலுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும்னு சொல்லி சங்ககாலம் தொட்டு இந்த கல் குடிக்கிறது, கல் அருந்தது அப்படின்பது மிகப்பெரிய ஒரு கலையாக பண்பாடாக பார்த்து வந்தது. உண்மையிலே அரசாங்கம் இந்த மதுவை ஒழித்து விட்டு கல், இந்த பனம் கல்லை கொண்டு வந்தால் மக்கள் ஒரு விழிப்புணர்வாக இருக்கும், அவருடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் வந்து சில சுண்ணாம்புகள்லாம் கலக்காமல் நம்ம நேரடியாக சாப்பிடும்போது அதுக்கு நமக்கு வந்து நல்ல ஆற்றல் கிடைக்கும். இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன, கோடை காலத்தில் நமக்கு மிகப்பெரிய வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஒரு கரியை கண்டு கொடுக்கக்கூடியது இந்த பனை. விசிறின்னு சொல்லக்கூடிய விசிறு மட்டையை நமக்கு கொடுக்கக்கூடியது. இதை விட மிக ஆழமான ஒரு பகுதி என்னன்னு கேட்டாக்க, பனை மரம் மட்டும்தான் நீரை நன்றாக தேக்கி வைக்கும். பனைமரத்தில் வழியக்கூடிய அந்த நீரானது அது பூமிக்கு அடியில் கொண்டு வந்து எங்கெல்லாம் பனை மரங்கள் வீற்றிருக்கிறதோ அந்த பகுதியிலே நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்திருக்கும். பனை இல்லை அப்படின்னாக்கா நிலத்தடி மட்டம் இன்னைக்கு கீழே போயிருக்கும். இன்றைக்கி பார்த்தோன்னாக்கா முந்நூறு நானூறு ஐநூறு ஆறுநூறு அடிகள் தோண்டினா கூட போர் போட்டால் கூட தண்ணி கிடைக்கல.
தண்ணி கிடைக்கும்.
அது காரணம் என்னன்னு கேட்டாக்க, நம்மகிட்ட இவ்வளோ பெரிய வளர்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த பனை மரத்தை நம்ம விட்டுட்டோம். அது மட்டுமல்ல, இந்த பனை மரம் வந்து எத்தகையனாக தேவலோகத்து கர்ப்ப விருட்சகம்னு சொல்லுவாங்க, தேவலோகத்துடைய மரம்.
இந்த
இந்த மாதிரி தான் இந்த மரத்தை தான் நம்ம தமிழ்நாடு அரசுடைய மரமாக, தமிழ்நாடு அரசுடைய தமிழ் தேசிய மரமாக இது பார்க்கப்படுது. இதில் இன்னொரு விஷயம், நம்ம பல மரங்களை நம்ம விட்டு விட்டு இன்னைக்கு இந்த மரத்தை நம்ம கொண்டு வரணும்னாக்கா அது அடிப்படை காரணம் என்னன்னாக்கா, நம் நாட்டில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்படி இருக்கக்கூடிய இலக்கியங்களாக இருக்கக்கூடிய எட்டு தொகை பத்து பத்துடைய நூல்களுடைய இலக்கியங்கள் எல்லாம் நமக்கு இன்றைக்கி கொண்டு வந்து கொடுத்துருக்கு, பிள்ளைங்க படிக்கிறதுக்கு பயன்பட்டுருக்குனாக்க அது முக்கிய பங்கு இந்த பனை மரத்துடைய அந்த ஓலைகள் தான், பனை ஓலைகள் தான். இந்த நற்றிணை, நாளுடைய நாட் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, இந்த எட்டு தொகை நூல்கள், பத்து பத்து நூல்கள் இருக்கக்கூடிய நூல்கள் தான் இந்த ஓலைச்சுவடிகள் தான் ஓலைகள் எழுதி பாடல்கள் எழுதி வைத்திருந்தார்கள். அதை தான் இன்றைக்கி நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இதுதான் நம்முடைய தமிழுடைய மிகப்பெரிய ஒரு பண்பாட்டுடைய கலாச்சாரமாக, மிகப்பெரிய செல்வாக்குடையதாக தமிழ் செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்று தந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த பனை ஓலைகள் தான், பனைகள் தான். இவ்வளோ பெரிய நூல்களை நமக்கு கொடுத்தது இந்த பனைகள் தான். மற்ற எந்த மரத்திலையும் இவங்க எழுதி வைக்கல.
கல்லில் எழுதி வச்சாங்க, அது நமக்கு இருக்கு, அது கல்வெட்டுகளாக இருக்கு. பனை ஓ ஓலையில் எழுதி வச்சாங்க, இது ரெண்டாயிரம் ஆண்டுகள் கழித்தும் இன்றைக்கும் திருக்குறள்கள் எல்லாம் பனை ஓலையில் கிடைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கிறது. நம்ம மற்ற எந்த மரத்தில் எழுதி வச்சிருந்தா கூட அது அழிஞ்சு போயிருக்கும். உலகத்தில் அழிக்க முடியாத மிகப்பெரிய செல்வமாக இருக்கக்கூடியது எதுன்னு கேட்டாக்க நமக்கு கல்வி தான். அந்த கல்வியை கற்றுக் கொடுத்தது, அந்த கல்வியை கொடுத்தது இந்த பனை மரத்துக்கு உண்டு. அது மட்டுமல்ல, நமக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியாது, நம்முடைய முன்னோர்களெல்லாம் நம்முடைய ஜாதகத்தை எதில் எழுதி வச்சாங்கனாக்க இந்த பனைமட்டை ஓலை இருக்கு இல்லையா, பனை மடல், இதில் தான் எழுதி வச்சாங்க. ஏன்னா எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அழிக்க முடியாத ஒரு செல்வம். நீங்கள் மற்ற எந்த விதையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள், ஒரு ஐம்பது நாள், ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துல அது மக்கி மண்ணாக போகும். ஆனால் இதை பாதுகாத்து வைத்திருந்த மூலமாக ரெண்டாயிரம் ஆண்டுகள் க தாங்கக்கூடிய ஒரு சக்தி இதுக்கு உண்டு. இந்த பனை ஓலை தயாரிக்கிற முறையெல்லாம் நிறைய இருக்குது. இப்படி நம்முடைய உடல் ஆரோக்கியமாகவும், நிலத்தடி நீரை சா சேமிக்கக்கூடிய ஒரு விதையாகவும், நம்முடைய சங்ககால நூட்களை மீட்டு தந்த ஒரு பெருமையுடையதாகவும் இந்த பனை விதை இருக்கிறதுனாக்க, இந்த பனை விதையை பற்றிய, பனை மரங்கள் பற்றிய கற்பக விருட்சம் சொல்லும் சங்க இலக்கியங்கள் அந்த மரம் கற்பக விருட்சம், தேவலோகத்து மரம்னு சொல்லுவாங்க. இத்தகைய மரத்தை எல்லாம் நம்ம பாதுகாத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு நம்ம முன்மாதிரியாக இருந்தோம் அப்படின்னா, இது மாதிரி இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னாக்கா ஏறத்தாழ இன்றைக்கி மட்டும் நம்ம ஒரு ஐநூறு விதைகளை நட ஆரம்பிச்சிருக்கோம். இந்த பெருமையெல்லாம் யாருக்கு சேரும்னாக்க நம்மளுடைய பசுமைப்படை இருக்க, குறும்பூரில் இருக்க பசுமைப்படை அவருடைய தலைவராக இருக்கக்கூடிய ராமருக்கு தான் இதெல்லாம் சேரும். இது இல ஊரில் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் இது ஒன்று சேர்ந்து இது நமக்கானது, நம்மளுடையது, நம்முடைய சந்ததிக்கானது அப்படின்னு நினைச்சா மட்டும் இது சாத்தியமாக இருக்கும். அந்த ஈடுபாட்டில் தான் கடந்த ஆறு மா ஆறு மாதம் ஒரு வருடமாக பனை விதை செய்யக்கூடிய சேகரிப்பில் வீற்றிருக்கோம். இன்னைக்கு அதை நடவு செய்யக்கூடிய ஒரு விலையில இருக்கும். இந்த பணிகளும் அரசாங்கம் செய்யக்கூடிய பணிகள். ஆனால் அரசாங்கம் செய்யுமா நம்ம எதிர்பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது. ஒவ்வொரு ஊர்லையும் இருக்கக்கூடிய இளைஞர்களெல்லாம் முன் வந்து ஒவ்வொரு ஊரிலும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பனை விதைகளாவது நாம் நட வேண்டும். அதுதான் ஐயா கலாம் ஐயா சொன்னாங்க, ஒரு லட்சம் மரக்கன்றுகளை நடுங்க அப்படின்னாங்க. நம்ம ஒரு லட்சம் மரக்கன்றுகளை அது பனை விதைகளாக நடுவோம் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு இந்த வாய்ப்பு நமக்கு இங்கே நல்கி இருக்கிறது, கால சூழல் நல்கி இருக்கிறது. எனவே ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம்.